அம்மா என்னம்மா இங்க வெயில் அதிகமா இருக்கு? அப்ப அங்கெல்லாம் வெயிலே தெரியாதும்மா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசில தான் இருப்பேன்.
என்ன நிலா சொல்ற? அப்படியாடி தங்கம்? சரி, ஹால்லையும் அம்மா ஏசி வைக்க சொல்லிடுறேன்.
பரவாயில்லம்மா, எனக்காக எதுவும் பண்ண வேணாம்.
நிலா எப்படிப்பா இருக்க?
ஹாய் செல்விக்கா, நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? எவ்வளவு நாளாச்சு பார்த்து. அக்கா செல்விக்கா, நீ இவ்ளோ இளைச்சு போயிட்டீங்க.
நிலா வந்ததுமே அக்காவை நக்கல் பண்ண ஆரம்பிச்சிட்ட பாத்தியா?
விடுங்கக்கா, நான் தானே நக்கல் பண்றேன். நான் பண்ணாம அப்புறம் யார் பண்ணுவா? சரிக்கா, உங்க குழந்தைங்களாம் எப்படி இருக்குங்க? இப்ப ரொம்ப பெரிய பிள்ளை ஆயிருக்குங்களே.
ஆமா நிலா, ரெண்டு பிள்ளைங்களும் பெரிய பிள்ளை வச்சுக்க. பூ மாதிரியே இப்பவே கூட கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ஆ சூப்பர்க்கா.
சரி நிலா, வந்தது ஒண்ணுமே சாப்பிடாம இருக்க. அக்கா உனக்கு சிக்கன்ல எல்லா டிஷ்ஷுமே செஞ்சு வச்சிருக்கேன் பாரு உனக்கு. சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து சாப்பிடு. சரி சரி, நீ போய் எல்லாம் எடுத்து வை, அவ வந்து சாப்பிடுவா. சரிங்கம்மா, நான் எல்லாமே ரெடி எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன்.
அம்மா செல்வி அக்காவை திட்டுறதை நீ விடவே இல்லையா? எப்ப பார்த்தாலும் அப்படி மூஞ்சி வச்சுட்டு தான் திட்டுவ.
நீ விடு நிலா, அம்மாவுக்கு அது பழகி போச்சு இல்ல, மாற்ற முடியுமா என்ன? நிலா எப்பம்மா வந்த?
அக்கா எப்படி இருக்கீங்க? சுபா இங்க வந்து நின்னா லக்கேஜ் அம்மா எடுக்க சொன்னாங்க, எடுத்து கொண்டு வச்சவதான் மறுபடியும் வந்து என்கிட்ட பேசவே இல்லை. நானும் அவள்கிட்ட பேசல தன்னும்.
அப்படியாம்மா, பேசுவா பேசுவா. என்னம்மா ரொம்ப ஆளு இழைச்சு போயிட்ட, ரொம்ப கருத்து போயிட்ட, ஏம்மா?
போங்க அத்தை, நீங்களும் என்னை கருத்து போயிட்டு கருத்து போயிட்டேன்னு சொல்றீங்க. இங்க இருந்ததை விட நான் அங்க ரொம்ப கலரா தான் இருக்கேன்.
நீ இருக்கிறது இது ஒரு கலராடி, இது இதுக்கு வேற பேர் நிலாவாம். ஆமாம்மா, அத்தை தெரியாம கேட்டேன், அத்தை சும்மா தான் கேட்டேன், நீ கோச்சுக்காத என்ன?
சரிங்க அத்தை, நான் வந்து ஒன் ஹவருக்கு மேல ஆச்சு, இப்பதான் என்ன பார்க்க வரீங்க? இவ்வளவு நேரம் நான் வந்து தெரிஞ்சுட்டே உள்ள இருந்தீங்களா?
என்னம்மா நிலா இப்படி கேட்குற? அத்தை தூங்கிட்டேம்மா.
மாமா எங்க அத்தை? மாமா தான் முன்னாடி என் மேல பாசமா இருப்பாரு, இப்ப மாமாவை மாத்திட்டீங்களா என்னன்னு தெரியல.
நிலா என்ன இப்படி பேசிட்டு இருக்க? மாமா ஊருக்கு போயிட்டாரு.
ஓகே அத்தை, பசி எடுத்துருச்சு, சரி நான் சாப்பிட போறேன். வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்லைம்மா நீ சாப்பிடு, நாங்கள் அப்புறம் சாப்பிட்றோம். நிலா அவளாம் அப்புறம் சாப்பிட்டுக்கோ, நீ வா நம்ம சாப்பிடலாம். அட்டி பாவிகளா, அவளாம் அப்புறம் சாப்பிடுவோம், நான் வா நம்ம சாப்பிடணும்னு கூப்பிட்றா, ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டா அம்மா காரி. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். என் மகளையா லக்கேஜ் தூக்க வச்சிங்க நீங்கள்? உங்களுக்கு இருக்குடி, அதான் என் மக வெளியிலே காணோம். ஷோ அழுகிறாளே என்னமோ தெரியல, போய் பார்ப்போம். ஒரு வார்த்தை கூட இந்த நிலா என்கிட்ட பேசல. உடனே அவங்க அம்மா லக்கேஜை கொண்டு போய் என்னைய வைக்க சொல்கிறாங்க. ஏன் அவங்க அண்ணன் விஜய் வச்சா ரொம்ப தான் பண்ணுறாங்க. எப்படியாவது அவங்க அண்ணனை. நிலா என்ன பண்ணுற, சாப்பிடலையா? வா எந்திரி. போங்கம்மா, எதுக்கு தான் இங்கே வந்தோன் இருக்கு. நம்ம எதுக்கு வந்தோங்கிறது உனக்கு தெரியாதா? எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம்? எனக்கு என்னமோ நம்ம வந்த விஷயம்லாம் இங்கே நடக்காதும்மா. ஏன்டி எப்படி சொல்கிற? உன் அம்மா நான் இருக்கேன், நடத்த விடாமல் விட்டுருவனா? நீ தான் இருக்கியே, நீ இருந்து என்ன பண்ணுறது, என்ன பிரயோஜனம்? என்ன பண்ணுறேன்னு மட்டும் பார்த்துட்டு இருடி.
ஆமாம், அவன் தங்கச்சிக்காரி வந்தது வராதமா என்னை லக்கேஜ் தூக்க விட்டுறாளுங்க. இனி என்னென்னலாம் நடக்க போகுது இந்த வீட்டில் தெரியல. சரி சுபா, நடிச்சே காரியத்தை சாதிக்கணும், புரியுதா? சரி எந்திரி எந்திரி, வா சாப்பிடலாம். சாப்பிடுவோமா, அது ஒன்று தான் குறைச்ச நமக்கு. எவ்வளோ சந்தோஷத்தோடு இந்த வீட்டுக்கு வந்தனோ அந்த அளவுக்கு சோகத்தோடு இருக்கேன் இப்போ. இப்போ என்னடி நடந்து போச்சுன்னு நீ இவ்வளோ சோகத்தோட பேசிக்கிட்டு இருக்க? எந்திரிக்கிறியா இல்லையா இப்போ முத?
செல்வியை காட்ட கண்டிப்பாக இன்னைக்கு ஓப்பனாக கேட்டணும். ரெண்டில் ஒரு முடிவு கேட்கணும். இப்போ கேட்கலாமா இல்லை அப்புறம் கேட்கலாமா? இல்லை இல்லை, இப்போ இதான் கரெக்டான நேரம், இப்போவே நம்ம கேட்டணும். செல்விக்கா?
யாரு விஜய் தம்பி? என்னப்பா சாப்பாடு நான் எடுத்துட்டு வரேன், நீங்கள் போங்க டைனிங் டேபிளுக்கு.
இல்லை செல்விக்கா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்பா மணி ஆயிடுச்சுப்பா, மணி ரெண்டாக போகுது, நீங்கள் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் வாங்க.
அக்கா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்க்கா.
பேசுறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் ஃபர்ஸ்ட்டு சாப்பிடுங்கப்பா, டைம் ஆயிடுச்சு.
செல்விக்கா கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க.
என்னப்பா சொல்லுங்க.
அக்கா அது வந்து அன்னைக்கு உங்ககிட்ட ஃபோனில் சொன்னனே அந்த விஷயம்.
என்னப்பா அதை இப்போ பேசுகிறீங்க? அதை தான் அன்னைக்கே சொல்லிட்டேனேப்பா முடிவை. அதை பற்றி இனிமேல் பேசாதீங்கப்பா தம்பி. ஏன்னா எங்களுக்கும் உங்களுக்கும் செட் ஆகாதுப்பா. இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியாதுப்பா. நீங்கள் அதை பற்றி இனிமேல் பேசாதீங்க, சரிங்களா தம்பி?
அக்கா நான் கொஞ்சம் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க. உங்கள் பொண்ணு பூமாரியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அந்த பொண்ணு ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், நல்ல பொண்ணாக இருக்கா. யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுனா ரொம்ப விரும்பி பண்ணுறா. ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா. நீங்கள் சொல்கிற தட் பேச்சை மீற மாட்றா. எனக்கு அதனால உங்கள் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணால் உங்கள் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணலான் இருக்கேன். அக்கா நீங்கள் இதுக்கு முடிவு சொல்லி தான் ஆகணும். நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்க்கா.
தம்பி நான் சொல்லிட்டேன்ப்பா, அதை பற்றி இனிமேல் பேசாதீங்கப்பா. பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைப்பா. ஏதாவது நடக்கிறத பேசுங்க, அதை பற்றி பேசாதீங்க.
அக்கா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் கோவமாயிருவேன் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கக்கா.
தம்பி நான் நீங்கள் என்னப்பா இப்படி பண்ணுறீங்க?
அக்கா நீங்கள் ஓகே மட்டும் சொல்லிட்டீங்கன்னு வைங்க, எங்கள் அம்மாட்ட சொல்லி எப்படியாவது நான் சம்மதம் வாங்கிடுவேன்க்கா. எங்கள் அண்ணன்ட்ட சொன்னால் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மாட்ட பேச ஆரம்பிச்சிடுவான்.
தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. நீங்கள் வசதியானவங்கப்பா. என் பிள்ளைக்கு ஒரு கிராம் கூட என்னால் போட முடியாது. உங்கள் வசதிக்கு என்னால் என் பிள்ளைக்கு போட முடியாதுப்பா. அதான் சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கப்பா.
அக்கா நான் வசதியெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எதுவுமே போட வேணாம். நான் பூமாரிக்கு எவ்வளோ வேணாலும் போடுவேன்க்கா. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு எதுவுமே செய்ய வேணாம். பூமாரியை மட்டும் கொடுத்தா போதும்.
இருந்தாலும் நாங்கள் ஏதாவது பண்ணணும்லப்பா. ஊர் எங்களை என்ன பேசும்?
அக்கா அப்போ நீங்கள் ஊருக்காக தான் வாழ்கிறீங்களா? உங்களுக்காக நீங்கள் வாழலையா? பூமாரியை ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்கள் காலில் வேணாலும் விழுந்து கேட்குறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
என்னப்பா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற? இப்படிலாம் பேசாதப்பா. உங்கள் அம்மாவுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளோதான்ப்பா. சரி நீங்கள் போங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்கப்பா.
சரிங்கக்கா, கண்டிப்பாக எனக்கு நீங்கள் நாளைக்கு முடிவு சொல்லணும். ஓகே தான் சொல்லணும்.
என்ன அண்ணன் செல்வியை கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கான், ஏதோ ஓகே சொல்லணும் நாளைக்கு அப்படின்னு சொல்றானே, என்னவா இருக்கும்?
ஹாய் செல்விக்கா, இன்னைக்கு சாப்பாடு செம்மையா இருந்துச்சு. அப்போ எப்படி சமைச்சீங்களோ அதே மாதிரி தான்க்கா சமைக்கிறீங்க.
ரொம்ப நன்றி மாநிலா.